தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக சில நடைமுறைகளின் கீழ் வகைப்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய இன்று முதல் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக நிதி திட்டமிடல் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து நடைமுறையிலிருந்து தற்காலிக இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டு விசேட ஏற்பாடுகளின் கீழ் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் முதலாம் இலக்க இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி முப்பத்தோராம் தேதி இடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானியில் இவ்விடயம் தொடர்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பொது போக்குவரத்திற்கு பயன்படுத்தப்படும் கார்கள், வேன்கள், பேருந்துகள், பொருட்களை கொண்டு செல்வதற்கு பயன்படுத்தப்படும் மோட்டார் வாகனங்கள், சிறப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்கள், முச்சக்கர வண்டிகள், மோட்டார் சைக்கிள்கள் ஆகியவற்றை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படுகிறது. அந்நிய செலாவணி இருப்புகளை பாதுகாத்தல், அதிக அளவில் அந்நிய செலாவணியை இழந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதை ஊக்கப்படுத்தாமல் இருத்தல், அரச வருவாயை அதிகரித்தல் போன்ற நோக்கங்களுடன் இந்த நடைமுறைகள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
That it looks super fresh. It's something that's been the ethos of the Tiago.
இதன் அடிப்படையில் நாட்டின் இயல்பான பொருளாதார நடவடிக்கைகளை ஊக்குவிப்பதற்கும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கும் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சு சில நிபந்தனைகளையும் அறிவித்துள்ளது.